Jailer படத்தில் வெறும் டிஷ்யூ பேப்பரை கொண்டு வந்து நம்ம எல்லாருடைய மனசுலையும் மாசாக இடம் பிடிச்சார் நம்மளுடைய சிவானா. அதுலேயே நம்ம எல்லாருமே பயங்கர ஃபேன்ஸ் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் மறுபடியும் கேப்டன் மில்லர் அப்படின்ற ஒரு படத்தில் இன்னொரு எக்ஸ்டாண்டடான ஒரு கேமியோ பண்ணி அதில் பயங்கரமான ஆக்ஷன்லாம் பண்ணி, யாருப்பா இவர், சும்மா நடந்து வந்தாலும் மாசாக இருக்குது, ஆக்ஷன் பண்ணால் அதை விட மாசாக இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு சோஷியல் மீடியாவில் இவரும் பிரபுதேவா சாரும் சேர்ந்து ஒரு டான்ஸை போடுறாங்க பாருங்க. அப்பா அப்பப்பா, இப்போ பிரபுதேவா சார் இது வரைக்கும் டான்ஸ் ஆடி நம்ம நிறைய படத்தில் பார்த்துருக்கோம். மிக முக்கியமாக ஒரு டான்ஸ் மாஸ்டரும் கூட. அவரோட எனர்ஜிக்கு அவருக்கு ஈக்குவலாக அதுவும் லைவாக ஸ்டேஜில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறலாம் சாதாரண விஷயமே கிடையாது. ஆனால் நீங்கள் சிவானாவை பார்த்தீங்கன்னா அது ரொம்ப சாதாரணமாக பயங்கர கூலாக எப்படி Jailer படத்தில் ஒரு மாசான ஸ்லோ மோஷன் என்ட்ரியில் அந்த டிஷ்யூ பேப்பரை வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த சுருட்டை பிடிச்சி ஊதுவார். அது எவ்வளோ சட்டிலாக பயங்கரமாக இருக்குமோ அதே மாதிரி இந்த டான்ஸும் ஆரம்பிக்கும் போது சட்டிலாக இருந்தது. அப்புறம் போக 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 சரவெடி மாதிரி சும்மா பட்ட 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 பட்டன்னு வெடிச்சு தள்ளுது. இப்போ இந்த ஒரு வீடியோ தான் சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு நம்மளுடைய பிரபுதேவா அவர்களும் சிவானாவும் சேர்ந்து இந்த படத்தோடைய ரீமேக்கில் நடித்தா சூப்பராக இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருந்தீங்கன்னா அது என்ன படம்ன்றதை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி தொடர்ந்து சினிமா அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய ஒயிட் ஹார்ஸ் மீடியாவை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.